ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய சம்ஹார ருத்திரன். தமோகுணத்தால் சம்ஹார ருத்திரனாகும் என்று சிவனை சொல்லுகின்றனர். அது எவ்விதமென்றால், தமோகுணத்தால் சிவன் சம்ஹார ருத்திரனாய் தீருகிறது. அதாவது ஆத்மாவாகி ஜீவனாகி வாயுவாகி தேஜசாயிருக்கின்ற பொருளாகும் சிவன். ருத்திரன் என்பதில் ருகாரம் என்பது தேஜஸ், அது அக்னியாகும். அந்த அக்னி திரவித்து நசிக்கின்றது. அதற்காகவும் ருத்திரன் என்று சொல்லுவது. ஆகையினால் முன் சொன்ன சிவனாகி தேஜசாகி இருக்கின்ற பொருள் திரவித்து நசித்து கொண்டிருப்பதனால் ருத்திரன் என்று சொல்லுவது. அதற்கு காரணம் தமோகுணமாயிருக்கின்ற அந்தகாரமாகும். அந்த அந்தகாரமாகும் அகங்காரம். அந்த அகங்கார நிமித்தம் தன்னை தானறியாமல் அது வேண்டும் இது வேண்டும், நான் உயர்ந்தவன், ஸ்தானி மானி என்று இவ்விதத்தில் உள்ள துரபிமானத்தால் மோகாந்தகாரர்களாகி ஜீவனாகி தேஜசாயிருக்கின்ற பொருள் திரவித்து அதோகதியாகி ஜனங்கள் நசித்து போகின்றார்கள். இதனால்தான் சிவன் ருத்திரனாக விளங்கி சம்ஹாரம் செய்கிறதென்று சொல்லுவது. இவ்விதமல்லாமல் நம்மிலிருந்து வேறுபட்டு ஒரு சிவன் ருத்திரனாக பிறந்து வந்து நம்மை கொல்லுவதில்லை. நம்மில் இருக்கின்ற ஜீவனாய் வாயுவாய் பிரகாசமாயிருக்கின்ற பொருள் அகங்காரம் நிமித்தம் தன்னை தானறியாமல் முன் சொல்லிய துரபிமானமாகிய விசாரங்களால் நசித்துப் போகின்றதாகும். ஆத்ம வணக்கம்.